ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினாறு. கொஷின் பாருங்கள். ஒரு பள்ளியின் மூன்று ஆண்டுகளில் நடைபெற்ற நீளம் தாண்டுதல் போட்டியின் சாதனைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றை ஏறு வரிசையில் அமைக்க. ஏறு வரிசைனா சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு நம்ம எழுதணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு முதல் வருடம் நாலு புள்ளி தொண்ணூறு மீட்டர், ரெண்டாவது வருடம் பார்த்திங்கன்னா நாலு புள்ளி தொண்ணூத்தொரு மீட்டர், மூன்றாவது வருடம் நாலு புள்ளி தொண்ணூத்தஞ்சு மீட்டர். அப்போது இதில் பார்த்திங்கன்னா ஒன்றுகளும் பத்தில் ஒன்றாம் இலக்கம் எல்லாமே பொதுவாக இருக்குது. அப்போது நூறில் ஒன்றாம் இலக்கம் தான் வேறுபட்டு இருக்குது. அப்போது அதுக்கு பொறுத்து தான் நம்ம எழுதணும். அப்போ பாருங்கள், இதுக்கு ஆன்சர் மூன்று தசம எண்களின் முழு எண் பகுதி முழு எண் பகுதியானது இது சமமாகும். அடுத்தது முதலாம் பத்தில் ஒன்றாம் எண் கூட சமம். அப்போது தசம எண் பகுதியில் பகுதியில் பத்தில் ஒன்றாம் பத்தில் ஒன்றாம் இலக்கமும் சமம் சமமாக உள்ளது. அப்போது நூறில் ஒன்றாம் இலக்கத்தை நம்ம ஒப்பிடணும். அப்போ பாருங்கள், நூறில் ஒன்றாம் இலக்கங்கள் இலக்கங்கள் பார்த்திங்கன்னா இதில் என்ன இருக்குது? பூஜ்ஜியம், இதில் ஒன்று, இதில் அஞ்சு. அப்போ பூஜ்ஜியம், ஒன்று மற்றும் அஞ்சு. அப்போ இதில் எது பூஜ்ஜியத்தை விட ஒன்று பெருசு, ஒன்றை விட அஞ்சு பெருசு. அப்போ இதுக்கு எப்படி வரும்? பூஜ்ஜியம் லெஸ் தென் ஒன்று லெஸ் தென் அஞ்சு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா ஏறு வரிசை ஃபஸ்ட்டு இது, செகண்ட் இது, தேர்ட் இதுன்னு வரும். இப்போ தேர்ஃபோர் ஏறு வரிசை is equal to நாலு புள்ளி தொண்ணூறு லெஸ் தென் நாலு புள்ளி தொண்ணூற்றி ஒன்று லெஸ் தென் நாலு புள்ளி தொண்ணூற்றி அஞ்சு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினாறு முடிஞ்சிச்சு.